ஸோ இன்னைக்கு நம்ம விநாயகா ட்ரேடர்ஸ் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே நிறைய ஐட்டம்ஸ், நிறைய ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. நமக்கு சாமிக்கு பொருள் தேவை, பூஜை பொருட்கள் நிறைய இருக்குது. ஸோ நந்தியிலேருந்து, விநாயகர்லேருந்து, நடராஜர் சிலையிலேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ என்னென்ன பொருள் இருக்குன்னு நான் சொல்கிறதோட அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கங்க.
சரி, நம்ம கடையில் என்னென்ன பொருள்லாம் இருக்குது?
எங்கள் கடை பேர் வந்து ஸ்ரீ விநாயகா ட்ரேடர்ஸ்ன்னு வச்சுருக்குறோம்.
சரிங்க.
இது கீழே சன்னதியில் இருக்குது, கோயில் வாசப்படியிலே இருக்குது.
ஆ ஆ ஆ
இங்கே நிறைய பிள்ளையார், முருகன், அம்பாள், நடராஜர், விஷ்ணு, எல்லா சுவாமிகளும், அங்காளம்மன், மகமாயி, மாறு மாரியம்மன் இருக்குது, பாலாம்பாள் இருக்குது, அதேமாதிரி வாராகி இருக்குது, அப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு, அப்போ எல்லா வகையான விளக்கும் இருக்குது, கற்பக விருட்ச விளக்கு அந்த மாதிரி.
ஆ ம் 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 ம்
மற்றபடி ஆன்மீக பதிப்பகங்களுடைய புத்தகங்கள், திருவாசகம், தேவாரம், பன்னீர் திருமுறை, ஆமாங்க, அதெல்லாம் இருக்குது.
ம் ம் திருவாசகம் எல்லாமே. ஆ ம்
மேலும் கொண்டு பன்னீர் திருமுறை, திருமந்திரம் எல்லாமே இங்கே இருக்கிற புக்ஸ் எல்லாமே எல்லாமே திருக்குறள், ம மற்ற கதை புக்கெல்லாம் இருக்காது.
ம் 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 இதெல்லாம். ம்
சுவாமி சம்மந்தப்பட்டது அத்தனையும் இருக்கும், முருகன் பாடல்கள் இருக்கும்.
ம் ஓகே.
அதேமாதிரி சங்கீத சம்மந்தப்பட்டது அத்தனையும் புக்கும் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
ம் ம்
பரதநாட்டியத்திற்கு, சங்கீதத்திற்கு தேவையான கர்நாடிக் புக் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்கும், எல்லாமே அவைலபிளாக இருக்கும்.
ம் ம்
இது வந்து பரதநாட்டியத்துக்குள்ள தட்டுக்கழி பலகை இதெல்லாம் இருக்கும்.
ஓகே ஓகே. அந்த இதில் ம்
நட்டுவாங்க தாளம் இருக்குது. இது சுவாமிக்கு வெட்டி வேர் மாலையெல்லாம் இருக்குது. ஆறு அடி, மூணு அடி, ரெண்டு அடி, அரை அடி.
ம் ம்
இது குஞ்சித பாதம் சுவாமி சாத்துறது.
Okay okay okay.
மற்றபடி அதுக்கு தே நடராஜருக்கு தேவையான ஷால்வை, வேட்டி, அந்த துண்டு, அம்பாளுக்கு சே சாத்தக்கூடிய அந்த பாவாடை, வெண்சாமரம், வெட்டிவேர் சம்மந்தமான அத்தனையும் இருக்குது.
ஆ ம் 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 இது இப்போ நடராஜர் வந்து இது வந்து முழுக்க முழுக்க காப்பருங்களா இல்லை பிராஸ் ஐட்டம் தான்?
உடுக்கை இருக்குது, வேல் இருக்குது, எல்லாமே பிராஸ் ஐட்டம் தான் இங்கே இருக்கிறதெல்லாம்.
ஆஹா
இது எல்லாமே பித்தளையில் செஞ்சது தான் இருக்கும். எல்லாம் ஹேண்ட்மேட் நல்லாயிருக்கும்.
ஆஹா சரிங்க.
அதுக்குள்ளே அம்பாள் இருக்கும். இது வந்து வெண்கலத்தை ஐம்பொன்னில் இருக்கிறது, ஐம்பொன்னில் இருக்கிறது, பஞ்சலோகத்தில் இருக்கிறது.
ஆ ஐம்பொன்னில் இருக்கு இது. ஆ ஆஹா. ஸோ உங்ககிட்ட வந்தால் எல்லா பொருளும் ஏ டு இசட் கிடைக்கும்.
எல்லா பொருளும் எல்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர்மா.
எல்லாம் தரமாக இருக்கும் நம்மள்கிட்ட.
ஆ
இந்த இந்த தேவார தாளங்கள்லாம் இருக்காது.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் தேவார தாளங்கள்.
ம் ம்
குழி தாளம் இருக்குது, சுவாமி முன்னாடி தட்டுறதுக்குள்ள தாளம் இருக்குது, நட்டுவாங்க தாளம் இருக்குது.
ம் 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 ம்
மற்றபடி இது மகாலட்சுமி, துர்காதேவி, இது பாலாம்பாள், இது வந்து மீனாட்சி, ஆண்டாள்,
ம் ம் குபேரன்.
குபேரரோட Lakshmi அந்த இது இருக்கும்.
ஓ okay okay
மற்றபடி இந்த மாதிரி முகம்லாம் இருக்குது.
okay okay okay.
Mahalakshmi முகம், உத்ராட்சம், கைக்கு கட்டுறது பிராஸ்லெட்டு, விபூதி மடல் இருக்குது, விபூதி மடல்.
ம் ம்
அதே மாதிரி எல்லா வகையான வழக்கெல்லாம் இருக்குது, இதெல்லாமே இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
கிரீடம் எல்லாமே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா பசுங்கன்றும் உள்ளது, எல்லா சைஸ்லேயுமே இருக்கும்.
ம் ஓகே.
இதுதான் கற்பக விருட்ச விளக்கு. இது எல்லாம் வீட்டில் வச்சாங்கன்னா ரொம்ப அம்சமாக இந்த கற்பக விருட்சம் மாதிரியே நல்லா
ம்
வாழ்ந்து வாழ்ந்து நல்லா பெரிய லெவலில் வர்ற மாதிரி வீட்டுக்கு இது எல்லாரும், ஆமாம், இது எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க.
இதுங்களா?
இப்போ இதெல்லாம் அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
இது வந்து பெருமாளோட சங்கு சக்கரத்தோடு சேர்ந்து இருக்கிறது இது.
Okay okay.
ஆமாம், இந்த மாதிரி எல்லாம்.
இது எல்லாம் நம்மக்கிட்ட ஃபிக்ஸட் ஐட்டங்களா?
ஆமாம், ஃபிக்ஸட் ஐட்டம்.
ஆ.
கேட்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட் கொடுத்து பெரிய ஐட்டம்லாம் ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
இந்த மாதிரி மயில் விளக்கு
ஓகே ஓகே. ம், நிறைய பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு.
எல்லாம் உண்டு தேவையானது.
சரி,
ஆனால் யாருக்கும் முகம் சுளிக்காமல் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா.
எங்களுக்கு வந்து பொருள் பற்றி இல்லை, வர்றவங்க நிறையா வாங்கிட்டு போகணுங்கிறது தான் எங்களுடைய.
ம், இது இது என்ன விளக்குமா அது?
இது வந்து நால்வர்.
நால்வர். ஓகே.
ஆ, இது பாவை விளக்கு. இது நால்வர் வந்து நால்வர் இது.
பாவை விளக்கு. ஆ ஓகே. இது ராமர், சீதா தேவி, லக்ஷ்மணனா?
ஆமாம், ராமர் தேவி, வேலு, துர்காதேவி, மேலே பாலாம்பாள்.
ஓகே. ஆ. ம்.
இது வந்து உற்சவமூர்த்தி.
உற்சவமூர்த்தி, கிருஷ்ணர் எல்லாமே இருக்கு.
ஆமாம், எல்லாமே இருக்கும். இதெல்லாம் உடுக்க சம்மந்தம் பண்ண.
ம்.
இது ஓம் விளக்கு.
ம்.
நால்வரெலாம் இருந்தது என்னன்னு தெரியல.
சரி, ஓகே ஓகே ஓகே. சிறப்பு. இந்த புக்ஸ் மட்டும்.
எல்லா ஐட்டமும் இருக்குது. இந்த இதெல்லாம் ஷால்வை எல்லாம் வச்சுருக்குறோம்.
ம்.
சுவாமிக்கு சாத்துறதுக்காக சால்வை, பிள்ளையார் துண்டு கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி வேட்டி.
இது என்ன இதுமா?
இது வந்து வெட்டி வேரில் செஞ்சது தான்.
வெட்டி வேர்து. ஆ.
ஆமாம், பிள்ளையார் திருஷ்டிக்காக வேண்டி வாசலில் கட்டுவாங்க, வீட்டில் வச்சுப்பாங்க.
சரி சரி.
அது இதெல்லாம் வெண் சாம்பரம். இது சுவாமிக்கு கேட்பாங்க
ம். ஓகே ஓகே.
எல்லாமே. இதேமாதிரி தேவாரம்லாம் இதெல்லாம் இருக்குனாக்கா இதெல்லாமே எல்லா இதுவுமே இருக்கும்.
ம். ம்.
எல்லா திருமுறையும் இருக்கும்.
ம்.
இதில் வெறும் பாடல்கள் மட்டும் இருக்கும்.
ம். வெறும் பாட்டு மட்டும்.
பெரியவங்களாம், ஆமாம், பெரியவங்களாம் படிக்கிற மாதிரி பெரிய பெரிய எழுத்தில் இருக்கும்.
ஓகே.
எல்லா பதிப்பகத்துலேயும் வாங்குகிறோம். இது வந்து பிரேமா பதிப்பகம்.
கண்ணை சுருக்கி பார்க்காம நல்லா பார்த்தா தெரியும்.
ஆமாம், இதெல்லாம் திருவாசகம்.
ம்.
திருவாசகம் சின்ன இடத்துலேருந்து. இது வந்து திருக்கோவையார். இது
ம்.
பைண்டிங்கோடு இருக்கும். பெரியவங்களாம் வச்சு படிக்கிறது தகுந்த மாதிரி இருக்கும்.
ம்.
வாட்டமாக நல்லா பெரிய பெரிய எழுத்தாக இருக்கும்.
சூப்பர் சூப்பர். நல்லா இருக்கு. நல்லா அழகா இருக்கு.
நல்லா உட்காந்து சுவாமி முன்னாடி ஒரு ஒரு புக்கு வாங்கி கொண்டு போய் அங்கே வச்சுப்பாங்க.
ம்.
எல்லா திருமுறையும் நம்மகிட்ட இருக்கும்.
கம்பராமாயணம் எல்லாமே இருக்கு.
பன்னீர் திருமுறை, கம்பராமாயணம், மகாபாரதம், திருப்புகழ், சிவமகாபுராணம், திருக்குறள், திருமந்திரம்.
ம். ம். ஆஹா. Okay okay.
அப்புறம் இங்கே இங்கிலீஷ் புக்கும் இருக்குது.
ம்.
வெளியிலேருந்து வரவங்களுக்குலாம் இங்கிலீஷ் புக்கு வச்சுருக்குறோம்.
ம். ம்.
சிதம்பரம் புக்கு இங்கே இந்த வரேன், இந்த பாருங்க, திருமாலின் ஜோலை,
ம். ம்.
திருவண்ணாமலை புக்கெலாம் இருந்ததே, இதோ இருக்கு பாருங்க. இது வந்து ராமேஸ்வரம்.
ம்.
இது வந்து சிதம்பரம் புக்கு.
ம்.
சிதம்பரம் புக்கு எல்லாமே இருக்கும். சிதம்பரத்தில் வந்து இங்கிலீஷ்காரங்க வராங்கன்னாக்கா அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஏ டு இசட் படிக்கிற மாதிரி.
இதில் எல்லாமே ஸ்டோரி ஃபுல்லாகவே இருக்கும்.
ம். Okay okay.
எல்லாமே விவரமாக இருக்கும்.
சூப்பர்.
பஞ்சசபை டெம்பிள்ஸ்ன்னு இதுதான் நம்ம பொன்னம்பலம்.
ம்.
அதெல்லாம் நடராஜர் நல்லாயிருக்கும். இது எல்லாமே சுற்றி இருக்கிற எல்லாமே இருக்கும்.
ம்
சைவ சித்தாந்தம், நால்வர் இது எல்லாமே இது சம்மந்தமாக இதில் நிறையா இருக்கும்.
சூப்பர் சூப்பர், எல்லாம் அழகாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, அப்போ உங்கள் கடைக்கு வந்தால் மக்கள் வந்து சந்தோஷமாக வந்து எல்லாம்.
எல்லாம் நிறைய வாங்கிட்டு போகணும். நிறைய தரமாக இருக்கும். நம்மள்கிட்ட வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் எல்லாமே குறைச்சி கொடுத்துருவோம்.
சரிம்மா, மீண்டும் வந்து metro peep நேயர்களோட நிறைய பேர் வந்து சந்திக்கிட்டவங்கள. வணக்கம்.
வணக்கங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது. அனைவருக்கும் வணக்கம். Thank you. Share பண்ணுங்கள் எல்லாருக்கும். Thank you very much.
Thank.